மன்னராட்சிய ஒழிச்சே தீருவேன்னு ரெண்டு சின்ன பசங்க வந்திருக்காங்க. முதல்ல அவங்க ஒழிச்சே ஆவேன்னு சொன்ன விஷயம் ஊழல. அந்த ரெண்டு சின்ன பசங்க யாரு தெரியுமா? ஒரு பையன் Black ticket விற்கிற பையன், இன்னொரு பையன் Lottery ticket விற்கிற பையன். இப்படி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஊழலை கண்டிப்பா ஒழிச்சிருவாங்க. ஒழிக்கிட்டோம் ஒழிக்கிட்டோம் ஒழிக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி இவங்க இப்போ ஒழிக்கிறதா சொன்னாங்கல்ல மன்னராட்சி, அதை பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ராமநாதபுரத்துல, அது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே மன்னராட்சி முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் ராமநாதபுர சமஸ்தானத்துல ஒரு மன்னர், பேரு சண்முகராஜேஸ்வரன் வச்சுக்குவோம், அவரு அண்ணன் போஸ்ட்லயே தான் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. ஏன்னா அந்த மன்னரை எதிர்த்து எந்த மக்களும் அவ்வளோ காலம் நிக்கவே இல்லை. அப்பதான் கலைஞர் கருணாநிதினு இவங்க சொல்றபடியே சொல்லணும்னா ஒரு பேரரசர் வந்தாரு. வந்து தங்கப்பன் அப்படிங்கிற ஒரு சாதாரண மக்களை கேண்டிடேட்டா நிக்க வைக்கிறாரு. அதாவது அந்த மன்னர் கேண்டிடேட்டுக்கு எதிராக ஒரு மக்கள் கேண்டிடேட். மக்களாட்சி தத்துவத்தின் படி முதல் முறையா தங்கப்பன் ஜெயிக்கிறாரு. மன்னர் ஆப்வியஸ்லி தோத்துறாரு. இப்ப இந்த மன்னராட்சி ஒழிக்கிறதா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அது அன்னைக்கே கலைஞர் செஞ்சுட்டாரு. இப்ப இந்த ரெண்டு சின்ன பசங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பகுத்தறிவும் இல்லை, பட்டறிவும் இல்லை, படிப்பறிவும் இல்லை. நீங்க பகுத்தறிவை தெரிஞ்சுக்கணும்னா தந்தை பெரியார படிங்க. பட்டறிவும் படிப்பறிவையும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ரிலீஸ் பண்ணீங்களே அந்த புத்தகத்தை படிங்க. இதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசுனீங்கன்னா பரவாயில்ல, இல்ல நாங்க சும்மா உள்ளலாய்க்கு தான் விளையாட வரோம் அப்படின்னு வந்தீங்கன்னா அது ஒன்றும் அரசியல கல் பொறுக்கிற விளையாட்டு இல்லப்பா, அரசியல். சார் நீங்க சொன்னபடியே இது மன்னராட்சின்னு வச்சுப்போமே. தாத்தா பையன் பேரன், அதாவது சுந்தர சோழர், ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர், இந்த மூணு மன்னரோட வாரிசு காலத்திலயும் இங்க மக்கள் வாரிசு தொழிலை சூப்பராகவே பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க பேரு சூத்திரன். சூத்திரர்களுக்கு உடைய வாரிசு தொழில்களை எல்லாம் அவங்க வாழையடி வாழையா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மன்னர்கள் கட்டின கோவில் எல்லாம் அத்தனை இருக்குங்க, ஸ்கூலு தான் இல்லை. ஏன்னா அவங்களுக்கே படிப்பறிவு இல்லை. உடனே யாராவது கோவப்பட்டு வந்து எங்க மன்னர் யாரு தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமான்னு சொன்னீங்கன்னா அந்த மன்னர்களுக்கு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் அப்படிங்கிற திருக்குறளை பத்தி ஒரு அஞ்சு பைசாக்குள்ள நாலேஜும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கும்பாபிஷேகம், நான் சத்திரியன் தான், இவங்க எல்லாம் சூத்திர பயலுக, இவங்க வாரிசு தொழில அப்படியே செஞ்சுட்டு இருக்கணும். இதெல்லாம் இவங்க எங்கிருந்து படிச்சாங்கன்னு தெரியல, யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா எங்க மன்னர் வாரிசு வர வரைக்குமே அதெல்லாம் அப்படியே தான் இருந்தது. தா இப்ப கூட இந்தியா முழுக்க வந்துருச்சே விஸ்வகர்ம யோஜனா. விஸ்வகர்ம யோஜனானா என்னது தெரியுமா? எங்க மோடிக்கு வாரிசு இல்லைங்க. இப்படி வாரிசு இல்லாத மோடி மன்னரா இருக்கிறதுக்கு சம்மதிக்கிறாரு. அந்த வாரிசு இல்லாத மோடி என்ன சொல்றாரு மக்களை பார்த்து, நீங்க வாரிசு தொழிலை கட்டாயமா கண்டிப்பா செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் உனக்கு பதினெட்டு வயசுன்னு வச்சுக்குவே, பட்டக்குன்னு வந்து பணத்தை வாங்கிட்டு போய் ஆரம்பிச்சிரு, தொழில் செய்.
அவர் ஒரு ப பதினெட்டு தொழில் பட்டியலிட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் நீ பதினெட்டு வயசுலயே ஆரம்பிச்சேன்னா you will become a owner. இந்த மோடி இவங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இதைத்தான் அவங்க அப்பா அம்மா பண்ணிட்டு இருந்தாங்களே. அந்த பதினெட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் சமூகத்துல இருந்து ஏதாவது மரியாதை கிடைச்சது? ஆனா எங்க வாரிசு மன்னர்கள் இந்த பதினெட்டு தொழிலையும் செஞ்சுட்டு இருந்தவங்கள, அதாவது மரியாதையே இல்லாம தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க, அவங்களுடைய வாரிசாகிய நாங்க எல்லாம் இதோ யூடியூப்ல உட்காந்து அரசியல் பேசிட்டு இருக்கோம். இன்னும் எங்களோட சீனியர்ஸ் கொஞ்சம் ஒரு அஞ்சு லட்சம் பேத்துக்கு மேல அமெரிக்காலையும் ஜெர்மனிலையும் உட்காந்து அரசியல் பேசிட்டு இருக்காங்க. ஆனா கோயம்புத்தூர்ல மட்டுமே எத்தனை ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நீங்க இந்த பதினெட்டு தொழிலையும் செஞ்சா உங்களுக்கு லோன் தரேன்னு சொல்றீங்களே, அந்த தொழிலை பண்ணிட்டு இருந்த அப்பா அம்மாக்கு இருக்கிற வாழ்நாள் கனவு என்னன்னு தெரியுமா? என் பையன் மறந்தும் கூட நான் பாக்குற இந்த வேலையை பண்ணிடக்கூடாது. ஆனா இதே வேலையை அவங்க பையன் பண்றதுக்காக வாரிசே இல்லாதவர் பணம் தரேன்னு சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க வாரிசு என்ன சொல்லுது? உங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நீ போய் படி, அதுக்கு நான் பணம் தரேன் அப்படிங்குது. நீங்க சொன்ன தமிழ்நாட்டுடைய மன்னர் வாரிசுகள் மக்களை வாரிசு தொழிலை செய்யாம பாதுகாக்குது. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் பட்டறிவு, படிப்பறிவு, பகுத்தறிவு வேணும். கோழிகுண்டு விளையாடிட்டு இருக்க பசங்களுக்கு இதெல்லாம் இருக்குவா போகுது? இப்படி சொன்னா கொஞ்சம் சீப்பா சொன்ன மாதிரி ஆயிடும். டிக்கெட்ஸ் வித்துட்டு இருக்க பசங்களுக்கு இதெல்லாம் தெரியவா போகுது? ஏன் Black டிக்கெட்டுன்னு சொல்ற அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது கோபம் வருதா? அதுக்கும் காரணத்தை சொல்றேன். இப்ப தாங்க எல்லாமே ஆன்லைன் டிக்கெட்டு. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி உங்க தலைவரோட படம் வரும்போது டிக்கெட் கவுண்டர்ல எல்லாம் கிடைக்காது, ரசிகர் மன்றத்துல தான் கிடைக்கும். அந்த மன்றத்தோட தலைவர்கள் யாரு தெரியுமா? நாளைக்கு எம்எல்ஏ ஆக போறாங்களே அவங்க தான். அந்த ஃபியூச்சர் எம்எல்ஏக்கள் தான் நூறு ரூபாக்கு டிக்கெட்டு வாங்கி ஆயிரம் ரூபாக்கு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாக்கு இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாம் தான் அவங்க அன்னைக்கே ஊழலை ஒழிச்சிருக்காங்க. இதுதான் நடக்குதுன்னு தலைமையில இருக்கிற அந்த நடிகருக்கும் தெரியும். அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? என் ரசிகர்கள்லாம் சேர்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இவங்களும் டிக்கெட்டை வித்து அடிச்ச கொள்ள காசுல கொஞ்சம் காசை எடுத்து பண்ணுவாங்க. இதுக்கு பேரு தான் ஊழலை ஒழிச்சு மக்கள் சேவை. இதான் இன்னொரு தம்பி, அதான் ஆதவ தம்பி. Lottery ticket. Lottery ticket என்னங்கிறது உங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அதுதாங்க, அப்படித்தான் அவரும் ஊழல் ஒழிச்சிருக்காரு. இந்த ரெண்டு டிக்கெட்டுகளும் சேர்ந்து நல்லா இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஏதோ பண்றேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க அடிக்கடி வெங்கை வயல் வெங்கை வயல் குதிக்கிறீங்க. இந்த வேங்கை வயல் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு வரலாறு சொல்றேன் கேளுங்க. இந்தியால பொது போக்குவரத்தே இல்லை. அப்படியே பொது போக்குவரத்து இருந்தாலும் அதுல குறிப்பிட்ட மக்கள் ஏறி போகலாம் முடியாது. அதனாலதான் கர்ணன் கல்லெடுத்து அடிச்சான். கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. எதுக்கு கல்லெடுத்து அடிச்சான்? அப்படி பஸ்ஸே வராத ஊர்ல தான் ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கே சுந்தரலிங்கனார் டிரான்ஸ்போர்ட்னு பேரை வைக்கிறாரு நம்ம கலைஞர். அது ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், யாரு வேணாலும் ஏறலாம், யாரு வேணாலும் இறங்கலாம். அங்க இருக்கிற அதாவது மலத்தை கலந்த மக்கள், அதாவது வேங்கை வயல்ல மலத்தை கலந்தவங்களோட தாத்தா பாட்டிங்க, நாங்க இந்த பஸ்ல எல்லாம் ஏற மாட்டோம், இப்படியே கடந்த சா செத்தாலும் சாவோமே ஒழிய இந்த பஸ்ல எல்லாம் ஏற மாட்டோம்னு ஒன் லெக்ல நிக்கிறாங்க. ஏன்னா ஜாதி ஜாதி அவங்களுக்கு முக்கியம், அதுக்கு எந்த களங்கமும் வரக்கூடாது. அப்ப கலைஞர் என்ன பண்றாரு, அறியாத புரியாத பிள்ளைங்க நம்ம டிக்கெட் பசங்க மாதிரி இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, அதுக்காக இவங்களை கைவிட்டுற கூடாதுன்னு நீ என்னமோ பண்ணு, நீ நீ படிச்சு மேலவா, நீ சூத்திரனா இருக்க கூடாது, நீ படிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் இந்த டிரான்ஸ்போர்ட் பயன்படும், பேர் தானே உனக்கு பிரச்சனைன்னு. அங்க மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே டிரான்ஸ்போர்ட்டுக்கு பேரை மாத்துறாரு, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். இந்த ஒரு பேரு பிரச்சனைனால அடுத்த தலைமுறை பாதிக்கப்படக்கூடாதுன்னு தலைமுறை தாண்டி சிந்திச்ச ஒரு தலைவர் தான் கலைஞர். ஏதோ ரெண்டு அறியாத பசங்க என்னன்னு தெரியாத ஜாதிக்கு வேண்டி தான் ஜாதி பெருசுன்னு பஸ்ல ஏற மாட்டேன்னு சொன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் மலத்தை கலந்துருக்காங்க. கலந்தவன் பாவம், குடிச்சவன் பாதிக்கப்பட்டவன். நமக்கு ரெண்டுமே முக்கியம்தாங்க. இவனை அறியாமையில இருந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டோம்னா இனி அங்க போய் கலக்க மாட்டாங்க. அதனாலதான் நீங்க சொல்ற மாதிரி மன்னர் அடுத்த வாரிசு என்ன பண்ணுதுன்னா, இந்த பசங்களை கூப்பிட்டு படிக்க சொல்லி அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு புக் பண்ணி ஃபாரினுக்கும் அனுப்பி வைக்குது. இது சமூகத்து மேல இருக்கிற அக்கறை. வேங்கை வயல்ல தொட்டில கலந்தாங்க, நார்த் இந்தியால கலந்து வாயில ஊத்திட்டு இருக்காங்க, மாட்டுக்கறி வச்சிருக்கிறான்னு தோலை உரிச்சு தொங்க விடுறாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவில தான். தமிழ்நாட்டுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நடக்காம பார்த்துட்டு இருக்காங்க. யாரு? இந்த மன்னர் வாரிசுக தான். ஏன்னா இந்த வாரிசுகளுக்கு மக்கள் மேல அக்கறை. ஆனா இந்த ரெண்டு டிக்கெட் விற்கிற பசங்களுடைய ஆக பெரும் கொள்கை என்னன்னு தெரியுமா? To get the contract from the north. அந்த கான்ட்ராக்ட் கிடைச்சனால தான் இந்த அளவுக்கு கமிட்மெண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பசங்களுக்கு வேங்கை வயல்னா ஏன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. ஏன்னா இவங்க கிட்ட வரலாறும் இல்ல, புவியியலும் இல்ல, அறிவியலும் இல்ல, அரசியலும் இல்ல, மொத்தத்துல அறிவில்லை. அப்படிதான் தம்பிகளா, நேத்து ரிலீஸ் பண்ணீங்கல்ல புக்கு, அதை ரெண்டு பேரும் உட்கார்ந்து படிங்களேன். அதுவும் ஸ்ரீனிவாசன் கூட சேர்ந்து ரிலீஸ் பண்ணீங்களா, அதுவே அறிவில்லாம பண்ணதுதான். ஏன்னா அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர், அவரு மனிதரே இல்லைன்னு சொன்ன ஆட்கள்ல தான் அவரு வராரு. போங்க டிக்கெட் தம்பிகளா, போய் அந்த புத்தகத்தை படிச்சு அம்பேத்கர்னா யாரு, அவர் அரசியல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. விஜயனுடைய கொள்கை வாரிசுகளான தம்பிகளுக்கு ஒரே ஒரு அறிவுரை மட்டும் சொல்லிக்கிறேன். விஜயோட அப்பா சினிமாக்கு வந்தாரு. தன்னோட வாரிசு ஜெயிச்சே ஆகணும்னு பல ஊத்த படங்களை எடுத்தாரு. அன்னைக்கு விஜய் படம் ஓடினதுக்கு காரணம் யாருன்னா அன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் கிட்ட கேளுங்க. எல்லாமே சங்கவி, யுவராணி இப்படி பலரும். இப்போ அவரோட வாரிசான பையனை இயக்குனராக்குறாரு. என்னோட நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் அப்படின்னு யாரையுமே படம் படம் எடுக்க வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. படம் பார்க்க மட்டும் வாங்கன்னு தான் கூப்பிடுறாரு. அதுவும் பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, பேப்பரோட வந்து ஓன கத்தி உற்சாகப்படுத்தணும் படத்தை. அவ்வளவுதான் இவரோட நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களுக்கான வேலை. இவரே வாரிசு, இவரோட வாரிசோட வெற்றிக்கு இவர் பாடுபட்டு இருக்காரு. ஆனா இவரு சொல்ற மன்னரோட வாரிசுகள்லாம் இந்த ரசிகர்களோட பசங்க நல்லா படிக்கணும்னு பாடுபடுறாங்க. நீங்க சொல்லுங்க, வாரிசு தொழில் வேண்டான்னு சொல்ற வாரிசுகள் வேணுமா? நீ வாரிசு தொழில் தான் செய்யணும்னு சொல்ற வாரிசு இல்லாதவர்கள் பேசுறது வேணுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தேவை அரசியல் அறிவு. விஜயினுடைய நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களே, கொஞ்சம் அரசியலையும் படிங்க. அவங்க காட்டுற சினிமாவை மட்டும் பார்க்காதீங்க. கூடிய சீக்கிரம் நீங்க உணர்ந்து திருந்துவீங்கன்னு நம்புறேன். அவங்க எவ்வளோ உங்ககிட்ட ஆக்ரோஷமா பேச போறாங்கன்னு தெரியல. ஆனா நான் உங்ககிட்ட புன்னகையோட தான் இதெல்லாம் கேட்டுக்கிறேன். புரிஞ்சு தெரிஞ்சு தெளிவா வாங்க. நன்றி, வணக்கம்.